வணக்கம், Ungal Mohan electrician. And video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எல்லோரும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க வீடியோ சரியாக வரதில்லைன்ட்டு. ஒர்க் ப்ரெஷர்னால வீடியோ போட முடியறது இல்லைங்க. வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிறக்கே மணி ஆறாயிடுது. ஸோ அதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணி போட முடியறதில்ல. இதுதான் ரீசனு. அண்ட் வந்துட்டு இங்கே போர்ட்டிக்கோ வந்து புதுசாக போட்டிருக்காங்க. அது கூலிங் ஷீட் போட்டதுனால அதுக்கு நம்ம ஒயரிங் பண்ண வந்திருக்குங்க. ஒயர் வந்து ரெண்டு காயில் வாங்கியிருக்கோம், ஒன் ஸ்கொயர் எம்எம்ல ப்ராஜெக்ட் காயில். அண்ட் இந்த ஒயரிங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எங்கெங்கே கஸ்டமர் லைட் கேட்டாங்களோ அதையெல்லாம் நம்ம கீழேயே வச்சு ஜங்ஷன் போட்டு ஒயர் இழுத்து லூப் போட்டு எல்லா வேலையும் நம்ம கீழேயே பண்ணிடுறோம். நமக்கு அடுத்த வேலை என்னென்னா அதை மேலே தூக்கி வச்சு டேக் போடுறது மட்டும்தான். இது கண்டிப்பாக புதுசாக இருக்கும். அண்ட் யூடியூப்பில் இது மாதிரி வீடியோ வந்ததில்லை நான் பார்த்த வரைக்கும். அண்ட் இது புதுசாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம ஒரு ஒரு பைப்புக்கும் மேலே ஏறி கீழே இறங்கி டேக் போட்டு ஒயர் இழுத்து அந்த தலைவலியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஈஸியாக கீழே வச்சு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணுறோம், அதை தூக்கி ஃபிட் பண்ணுறோம், அவ்வளோதான். இங்கே வந்து மெஷர்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம எல்லாமே ஃபிட் பண்ணி கடைசியாக டேக் மட்டும் போட்டால் போதும், அதோட அவுட்புட் சூப்பராக இருக்கும். கஸ்டமருமே பார்த்துட்டு இது புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே நான் எதுவும் வீடியோஸு இல்லை எதுவும் பார்த்து பண்ணலைங்க, எனக்காக தோன்றதை நான் பண்ணுறேன், அவ்வளோதான். இதில் தப்பாக இருந்தாலும் கரெக்டாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அண்டு ஜம்பர் வச்சு நம்ம ஆணி அடிக்கிறது இல்லைங்க, இன்னொரு சுற்றியை வச்சுட்டு அதோட உதவியிலேயே வந்துட்டு நம்ம ஆணி அடிச்சிடுறது. ஏன்டா ஆணி அடிக்கிற விஷயமெல்லாம் ஒரு பெருசாக அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஆணி உங்களுக்கு நல்லா அடிக்க தெரிஞ்சாலே நீங்கள் எலக்ட்ரிஷியன் ஆகிடலாம் ஈஸியாக. Because ஆணி அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அண்ட் இங்கே வந்துட்டு ஒரு பத்து லைட்டு மாட்டியிருப்போங்க. பத்துக்குமே தனியாக நம்ம சுவிட்ச் பாக்ஸ் வச்சாச்சு. டுவெல் மாடலரில் ஜிஎம்மில் ஜி நைன் மாடல் நம்ம போயிருக்கோம். அதுக்கு எல்லாமே நம்ம ஆணி வச்சுட்டு ஸ்ப்ரிட் லெவலுக்காக அடித்தாச்சு. அண்ட் இனி நமக்கு தொடர்ந்து வீடியோ வரும்னு நம்பலாம். அண்ட் மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்விட்ச் பாக்ஸில் லூப் போடுறப்போ இது மாதிரி போடுங்க. ஏன்னா நாளைக்கு ஏதாவது சென்டரில் ஒரு சுவிட்ச் கம்ப்ளைண்ட்னாலும் நம்ம ஈஸியாக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு சுவிட்ச் மாற்றிக்கலாம். நம்ம ஒன் ஸ்கொயரும் யூஸ் பண்ணியிருக்கோம். பாயிண்ட்டுக்கு எல்லாமே எல்லோ கலர், நியூட்ரல் வந்து பிளாக்கு. அதுவுமே நம்ம கரெக்டாக டேப் பண்ணியாச்சு. ஃபைனலாக கஸ்டமர் கேட் லைட் வாங்கி கொடுத்துருந்தாங்க, அதையுமே மாட்டியாச்சு. லைட் எல்லாமே மாட்டி எரிய விட்டுங்க. மூணு பேர் ஒரே நாளில் முடிச்சிட்டோம். அண்ட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அண்ட் தொடர்ந்து உங்கள் ஃபாலோ கொடுங்க. Thank you.